சென்னையில் Khelo India இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி.
Future superstars that will rule the world, that will put their name, our country's name, on the global map.
கண்கவர் வான வேடிக்கைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் கோலாகலம். தமிழ்நாட்டு மக்களின் விருந்தோம்பல் இதயங்களை கொள்ளை கொள்வதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை காண ஆர்வத்துடன் இருப்பதாகவும் பேச்சு.
सिलंबम का जो तमिलनाडु के प्राचीन गौरव और हेरिटेज स्पोर्ट को नई ऊंचाई देगा।
விளையாட்டின் தலைநகரமாக தமிழ்நாட்டை உயர்த்துவதே அரசின் இலக்கு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. மணிப்பூர் குறித்தும் பிரதமர் முன்னிலையில் பேச்சு.
அனைத்து துறை $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் என்பது எப்படி நம்ம இலக்கோ, அதே போல தமிழ்நாட்டை இந்தியாவோட விளையாட்டு தலைநகரமாக நிலைநிறுத்துறதும் நம்ம குறிக்கோள்.
நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளை சந்தித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி மத்திய அரசு திட்டங்களை குக்கிராமங்கள் வரை கொண்டு சேர்க்குமாறு அறிவுரை வழங்கியதாக தகவல். திருச்சி, ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் கோவில்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று பயணம். தனுஷ்கோடி, அரிசல் முனை கோவில்களில் நாளை வழிபாடு. நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க திமுக சார்பில் மண்டல வாரியாக குழுக்களை அமைத்தார் மு க ஸ்டாலின். தேர்தல் அறிக்கை தயாரிக்க கனிமொழி தலைமையிலும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த TR Balu தலைமையிலும் குழுக்கள் அமைப்பு. அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களுக்கு தடை கோரிய ஓ பன்னீர்செல்வத்தின் மனு தள்ளுபடி. மூல வழக்கை விரைந்து விசாரிக்க கீழமை நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு நடிகர் சங்கம் சார்பில் நினைவஞ்சலி. நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்த் பெயரை வைக்க திரைத்துறையினர் வலியுறுத்தல். வீட்டு வேலைக்கு வந்த இளம்பெண்ணை கொடுமைப்படுத்திய புகாரில் பல்லாவரம் திமுக எம்எல்ஏவின் மகன் மருமகள் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு. குற்றச்சாட்டை மறுத்துள்ள எம்எல்ஏவின் மருமகள் சிறுமியை தன்னுடைய மகள் போல் நடத்தியதாகவும் விளக்கம்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாகை, புதுக்கோட்டையில் பரவலாக மழை. தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழை பெய்தது. கோவையில் குடிநீர் விநியோக பணிகளை மேற்கொள்ளும் சுயஸ் நிறுவனத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம். பணிகளை மந்தமாக மேற்கொள்வது உள்ளிட்ட காரணங்களுக்காக மாநகராட்சி ஆணையர் உத்தரவு. வாகன விபத்து தொடர்பான மத்திய அரசு சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு. உதகையில் லாரிகள் வேலை நிறுத்தம் தொடக்கம். தைப்பூசத்தை ஒட்டி மதுரையிலிருந்து பழனிக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில்கள் January 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு. கடனை திரும்ப செலுத்தவில்லை என்று தனக்கு எதிராக லைக்கா நிறுவனம் அவதூறு பரப்புவதாக நடிகர் விஷால் குற்றச்சாட்டு. தனக்கான பட வாய்ப்புகளை லைக்கா தடுக்க நினைப்பதாகவும் உயர்நீதிமன்றத்தில் வாதம். அயோத்தியில் ராமர் கோவிலை நாளை மறுதினம் திறப்பதற்கு ஏற்பாடுகள் தீவிரம். திருப்பதியிலிருந்து 1 லட்சம் லட்டுகள் அனுப்பி வைப்பு. ஆந்திராவில் உலகின் மிக உயரமான அம்பேத்கர் சிலை அமைப்பு கோலாகல விழாவில் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி. நிலவின் மேற்பரப்பில் வெற்றிகரமாக தரையிறங்கியது ஜப்பானின் ஸ்லிம் விண்கலம். சூரிய தகடுகளில் ஆற்றல் குறைந்ததால் செயல்பாடுகள் குறித்து அறிய ஒரு மாதம் ஆகும் என்று விஞ்ஞானிகள் தகவல்.
அயோத்தியில் ராமர் கோயில் நாளை மறுதினம் திறக்கப்பட உள்ள நிலையில் அங்கு வைக்கப்பட்டுள்ள சிலையின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. திருப்பதி மலையிலிருந்து 1 லட்சம் லட்டுகள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் திறப்பு விழா நாளை மறுதினம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ளும் பிரதமர் நரேந்திர மோடி நண்பகல் 12:20 மணிக்கு ராமர் சிலையை நிறுவ உள்ளார். இந்த விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து 7000 பேர் கலந்து கொள்ள உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதனை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அயோத்தியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பக்தர்கள் வந்து செல்வதற்கு தனி வழித்தடம் ஏற்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்தார்.
கோயிலின் கர்ப்ப கிரகத்தில் நேற்று முன்தினம் வைக்கப்பட்ட ராமர் சிலையின் காட்சிகள் வெளியாகியுள்ளன. 51 அங்குலம் உயர ராமர் சிலையை மைசூருவைச் சேர்ந்த சிற்பக் கலைஞர் அருண் யோகிராஜ் வடிவமைத்துள்ளார். திறப்பு விழாவை ஒட்டி அயோத்தி ராமர் கோயில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியின் சரயு படித்துறையில் சந்தியா ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு வழங்குவதற்காக திருப்பதி மலையில் சுத்தமான நாட்டு பசு நெய்யில் 1 லட்சம் லட்டுகள் தயார் செய்யப்பட்டுள்ளன. 350 அட்டை பெட்டிகளில் வைக்கப்பட்ட இந்த லட்டுகள் ரேணிகுண்டா விமான நிலையத்துக்கு கொண்டுவரப்பட்டது. இவை சிறிய சரக்கு விமானம் மூலம் அயோத்திக்கு சென்றடைய உள்ளது. வாரணாசியில் 500 கிலோ லட்டு தயாரிக்கும் பணியும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உத்தராகண்டின் டேராடூன் நகரம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் பங்கேற்க அயோத்தி வழக்கில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அயோத்தி கோயில் திறப்பை ஒட்டி மத்திய பிரதேசத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் நாளை மறுதினம் அரை நாள் விடுமுறையை மாநில அரசு அறிவித்துள்ளது. அனைத்து தனியார் மற்றும் அரசு பல்கலைக்கழகங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவிலும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசம், கோவா, ஹரியானா, சத்தீஸ்கர், திரிபுரா, ஒடிசா, குஜராத், அசாம் மாநிலங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் நாடு முழுவதும் உள்ள அலுவலகங்களுக்கு நாளை மறுதினம் ஒருநாள் விடுமுறை அறிவித்துள்ளது.
அயோத்தி ராமர் கோயில் திறப்பையொட்டி புதுச்சேரியில் நாளை மறுதினம் அரசு விடுமுறை விடப்படுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். தகுதி